கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் நாம் வாசிக்கிறதான வேத பகுதி ஏசாயா அதனுடைய 54வது அதிகாரம் 17வது வசனத்திலேக்கு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நல்ல வாசித்தான வேத பகுதியிலேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிறதான எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று. ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆமென், சத்துருக்கள் ஒருவேளை, ஆமென், உங்களுக்கு விரோதமாய், ஆமென், ஆயுதங்களை உருவாக்கலாம். ஆமென், நமக்கு விரோதமாய் சாத்தான் பலவிதமான ஆயுதங்களை உருவாக்கி, ஆமென், நம்மை அழிக்க வேண்டும் என்று அவன் நினைத்தாலும் ஆண்டவர் நமக்காக கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். அதை எல்லாவற்றையும் வாய்க்காதே போக பண்ண அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஆமானை பாருங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஆமென், எழும்பி யூத ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆமென், ஒரு மொர்தெகாய்க்கு விரோதமாய் தூக்கு மரத்தை உண்டு பண்ணி, ஆமென், காரியங்களை நடப்பித்த வேளையில அவனுடைய, ஆமென், தூக்கு மரத்துல அவன் தானே சாக வேண்டிய நிலைமை வந்தது. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆகவே தேவனை சார்ந்திருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேக்கு அவன் எந்த, ஆமென், சத்துருக்கள் எழும்பினாலும், ஆமென், ஆமென், சத்துருக்களுடைய கிரியைகளை எல்லாம் வாய்க்காதே போக பண்ண அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆகவே ஆண்டவரை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே ஏசப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் கர்த்தாவே ஏசப்பா. அந்த ஆண்டவரே அப்பா, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்னீர். அதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம், ஆமென் அப்பா, வாய்க்காதே போகட்டும் ஏசப்பா. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உம்முடைய கரங்கள்ல தருகிறேன், ஆசீர்வதிங்க. இயேசுவின் திருப்பாதத்திலே ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.